நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
மகாசக்தி மகாலட்சுமி என்றால் நான் யமன். நினைத்ததை முடிப்பேன், முடிப்பதை நினைப்பேன், வெற்றி கொடி பிடிப்பேன்.
மேலும் நினைவிருக்கட்டும், மறந்தும் நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன். இங்கிருந்து நகர்ந்து போக முயற்சி செய்தாயானால் அப்புறம் உன் உடலில் ஒரு சிறிதும் மிஞ்சி இங்கே இருக்காது.
ஆக்கிரமியுங்கள்.
துர்ஜயனின் கொடுமை, அரக்கரின் வலிமை, தர்மம் வெல்லும் உண்மை. பெரும் துஷ்ட சக்திகள் இஷ்டம் போலவே கஷ்டம் தந்தது உலகில். இதுவா போர்க்குணம், இல்லை தீக்குணம்? ஒரு குழந்தை வேண்டும் வேண்டும் என்று கோமகன் வேள்வி செய்தானே.
கோமகன் வேள்வி செய்தானே.
அட இதனை கேட்டு புனித வேள்வியை கெடுத்திட ஒருவன் வந்தானே.
கெடுத்திட ஒருவன் வந்தானே.
இனி நல்லற மறந்த மன்னனை அடக்க மாதாலட்சுமி வந்தாளே.
மாதா லட்சுமி வந்தாளே.
அவள் செல்வம் தருவாள், சிறப்பும் தருவாள், சிறுமை கண்டால் புயலாவாள்.
மாதா ஜெயலட்சுமி.
துர்ஜயனின் ஆணவம் இன்று அடங்கிடும், தொல்லைகள் எல்லாம் தீரும். பெரும் துஷ்ட சக்திகள் இஷ்டம் போலவே ஆடும், அவலம் மாறும்.
தர்மம் வெல்லுமே, மர்மம் வீழுமே.
அவள் மாயை அறிவாள், லீலை புரிவாள், மண்ணையும் விண்ணையும் உடைப்பாளே.
மண்ணையும் விண்ணையும் உடைப்பாளே.
அதை உடைத்தவள் மீண்டும் உருப்படியாக்கி உலகை மறுபடி படைப்பாளே.
உலகை மறுபடி படைப்பாளே.
அவள் தாயாய் வருவாள், தயையும் புரிவாள், தவறுகள் செய்தால் தடுப்பாளே.
தவறுகள் செய்தால் தடுப்பாளே.
இங்கு ஆதிக்கவாதிகள் சாதிக்க நினைத்து அக்கிரமம் செய்தால் அழிப்பாளே. ஜெயலட்சுமி மாதா. ஒரு நல்லவன் வாழ தெய்வம் துணை வரும் அனுபவம் இதுவே உண்மை. தினம் தீமை செய்பவன் தீங்கில் அழிவது திடமே முடிவில் நன்மை. தர்மம் வெல்லுமே, மர்மம் வீழுமே. ஜெய ஜெய ஜெயலட்சுமி, ஜெய ஜெய ஜெயலட்சுமி.
துர்ஜயா, அச்சப்படும் உன்னை கொல்லாமல் நான் விடுகிறேன். சற்று நில் துர்ஜயா. கொடுமைக்காரனே, அந்த ராஜா ரத்னாகரரை, அவர் ராணி விஜயாவை நீ வெறுக்கிறாய். அவர்கள் குழந்தை வேண்டி செய்யத் தொடங்கிய மகா யக்னத்தை குறைப்படுத்த நினைத்தாய். அதே ராஜா ரத்னாகரர், ராணி விஜயா உன்னை கொல்பவனை பெற்றெடுப்பார்கள். அவர்களுடைய குழந்தை உன் முடிவை தரப்போகிறது. குமாரி கன்னிகாவின் பூஜையை நீ முடக்க பார்த்தாய் அல்லவா? முடியப் போவது நீதான். உனக்கு வரும் முடிவே ஊரை கெடுப்பவன் முடிவு.
ஏ ராஜா ரத்னாகரரே, ராணி விஜயா, குழந்தை பெறுவதற்காக தாம் செய்த வேள்வி பயன் தந்தது. தெய்வ பிரசாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். காலம் உங்கள் கனவை நிஜமாக்கியது.
ஏ மாதேஸ்வரி, ஏ ஆதிசக்தி மகாலட்சுமி, கேட்பதை தருவது பக்தர்களின் ஆசையை தீர்ப்பது நீ என்பதை உணர்ந்தேன்.
ஏ மாதா, நான் பெற்ற பேரு நீ தந்த பிரசாதம். தாய் நீயே தெய்வம் என்பதை உண்மையாக்கி என் மடியிலும் ஒரு குழந்தை தவழ நீ அருள் புரிந்து விட்டாய். நன்றி சொல்ல வார்த்தை இல்லை. அமைதியற்ற எங்கள் வாழ்வுக்கு அமைதி தந்த ஆனந்தப்படுத்தினாய். நம்பிக்கை பொய்யாகவில்லை. அம்மையே அருள் பெற்றேன். என்னை நீ அன்னையாக்கினாய்.